Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் அஞ்சாமை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான தமிழ் டைட்டில். தமிழ் டைட்டில் வச்ச இயக்குனர் எஸ்பி சுப்புராமன் அவர்களுக்கும் டாக்டர் எம் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் இந்த நேரத்துல வந்து kuttyma tamil tv சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய நிறைய படங்களுக்கு நூறு படம் வருதுன்னா அதுல தொண்ணூறு படங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வைக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க தமிழ் படம் எடுக்கிறாங்க. தமிழ் படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் தமிழ்ல டைட்டில் வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து நீங்க தமிழ்ல படம் எடுக்கிறீங்க, அது இங்கிலீஷ்ல ஏன் டைட்டில் வைக்கணும்? அதனால வந்து மேக்சிமம் தமிழ்ல டைட்டில் வைங்கிறது என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேன் இந்த இடத்துல. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். kuttyma tamil tv சேனல்ல anjaamai movie review போட்டிருக்காங்கன்னு சொல்லி நோட்டிபிகேஷன் உடனே வரும் நீங்க யூடியூப் போகும்போது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திருங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் அஞ்சாமை. கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்துடலாம். vidharth, vanibhojan, Ramar, Hrithik மோகன் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள், ரகுமான் உட்பட ஆஹ் மாரிமுத்து உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் பையன் போயிட்டு என்ன பண்றான், ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பையன், ஒரு பிளஸ் டூ முடிச்ச பையன் வச்சுக்கோங்களேன், கிருத்திக் மோகன், அவர் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாப்புல. போனா பிளாஷ்பேக் ஆரம்பமாகுது. சில வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு சொல்லி போட்டு கதையை ஆரம்பிக்கிறாங்க. சர்க்கார், அதாவது சர்க்காருங்கிறது அவருடைய பேர், vidharth விதார்த்தோட கேரக்டர் நேமு. அவங்க ஒய்ஃபு பேர் வந்து சரசு, வாணி போஜனோட பேரு. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இந்த கூத்து கட்டுற வேலையெல்லாம் பாக்குறாப்புல, கூத்து கட்டுற கலைஞரா இருக்காரு. கல்யாணம் ஆயிருது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஆம்பளை பையன் ஒரு பொம்பளை பிள்ளை இவருக்கு பிறக்குது. இப்படியே கதை போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பையன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல நல்லா படிக்காம இருக்கான். அப்புறம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிடறான். படிக்க ஆரம்பிச்ச உடனே பத்தாம் வகுப்புல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு திண்டுக்கல் மாவட்டத்திலே முதல் மாணவனா வந்துடுறான். வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளியோட முதலாளி வந்து, எங்க பள்ளிக்கூடத்துல உங்க பையனை சேருங்க, பிளஸ் ஒன் பிளஸ் டூ எங்க பள்ளிக்கூடத்துல இங்கிலீஷ் மீடியம்ல படிக்கட்டும், நல்லா படிக்கிற பையன், எங்க கா எங்க ஸ்கூலுக்காக நிறைய பேர் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க, இருந்தாலும் உங்க பையனுக்கு நான் சீட்டு தரேன்னு வராரு. அதையும் அந்த பையன் வேணான்றா, அவங்க அப்பா வேணான்றாங்க. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில பதினொன்னாவது படிக்கிறாப்புல இந்த பையன். பதினொன்னாவது படிக்கும்போது நீட் தேர்வு, அதாவது மருத்துவ கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னா நீட் தேர்வு அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவை கொண்டு வருது. அது இந்தியாவில் நடந்த விஷயம்தான்.
கொண்டு வர்றாங்க. கொண்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீட் தேர்வுனா என்னன்னு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு அதை பற்றின விழிப்புணர்வுகள் வந்து இல்லாமல் இருக்குது. இந்த நேரத்தில் அதை நான் சொல்லிட்டு இதை சொன்னேன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும். அதாவது நீட் தேர்வுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கான ஒரு நுழைவுத் தேர்வு. பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு, அதாவது பன்னெண்டாம் வகுப்புல வந்து சயின்ஸ் குரூப் இருக்கணும், பாட்டனி, ஜுவாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருக்கணும். இந்த குரூப் படித்தவங்க முடிச்சுட்டு இந்த மெ மெடிக்கல் டாக்டர் படிக்கணும் அப்படின்னா இந்த நீட் தேர்வு எழுதணும். நீட் தேர்வோட மொத்த மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபது மார்க்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ரிசல்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த எட்டுக்கும் மேற்பட்டோர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மார்க்கே எடுத்திருக்கிறாங்க. இந்த நீட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர் மூணு தடவை சராசரியா மூணு தடவை வரைக்கும் எழுதலாம். ஒரு சிலருக்கு நாலு தடவை வரைக்கும் கூட வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. இந்த ஒரு தடவை எழுதி நம்ம மார்க் வரல அப்படிங்கிறதெல்லாம் இதுல வந்து கிடையவே கிடையாதுங்க. இரண்டு மூன்று முறை எழுதலாம் ஒரு மாணவருக்கு. சராசரியா மூணு தடவை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த விழிப்புணர்வுலாம் மாணவர்களுக்கு தெரியணும், பெற்றோர்களுக்கு தெரியணும். ஒரு தடவை எழுதிட்டு நீட் தேர்வுல வந்து குறைந்த மதிப்பெண்கள் எடுத்துட்டேன், நமக்கு கவர்மெண்ட் கோட்டால சீட்டு கிடைக்கலன்னு வருத்தப்படுறத விட அடுத்த முறை நீங்க முயற்சி பண்ணி, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்களை அவங்க நல்லா படிச்சு, சில கோச்சிங் சில கோச்சிங் சென்டர்களும் சென்னையில இருக்கு, எல்லா ஊர்லயுமே அங்கங்க இருக்கு. அது கோச்சிங் சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பணங்கள்லாம் கேட்கறாங்க. அது வந்து பணம் கட்டி படிக்கிறவங்க அங்க படிக்கலாம். பட் இப்போ பணம் கட்டி படிக்க வசதி இல்லாத மாணவர்கள் மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமே, தமிழக அரசே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க நீட் தேர்வு பய பயிற்சி மையங்களை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. அங்க போய் இலவசமா படிக்கலாம், அல்லது வீட்டுல உட்காந்து கூட படிக்கலாம். இப்படி படிச்சா கண்டிப்பா நீட் தேர்வுல வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்தா கவர்மெண்ட் சீட்டு ஒரு ரூபா கூட நீங்க பணம் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை சீட்டுக்கு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஃபீஸ் என்னவோ அந்த ஃபீஸ் மட்டுமே நீங்க கட்டினா போதும். சில காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் கோட்டாக்கு சில சீட்டு இருக்கு, மேனேஜ்மெண்ட் சீட்ல போனாதான் நீங்க வந்து நீட் தேர்வு எழுதி அதுக்கு வந்து பணம் கட்டுற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ மார்க்கை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட் தேர்வுல வந்து மாணவர்கள் வந்து சேர்க்கை நடைபெற்றது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மாணவர்களாக மருத்துவத்து மருத்துவ கல்லூரிக்கு வந்து போக முடியாது. ஆனால் இந்த நீட் தேர்வு வந்ததுக்கப்புறம் நிறைய ஏழை மாணவர்கள்லாம் வந்து மரு இந்த நுழைவுத் தேர்வுல பாஸ் பண்ணி நிறைய மார்க்குகள் எடுத்து ஈஸியாக மெடிக்கல் காலேஜில் போய் சேர்றாங்க, டாக்டர் ஆகுறாங்க. இது வந்து நீட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த கதைக்கு போயிடுவோம். ப்ளஸ் ஒன் படிக்கும்போது நீட் தேர்வை பற்றி ஒரு அறிவிப்பு வருது. அறிவிப்பு வந்தோடனே அவர் தகப்பன், அதாவது சர்க்கார் அந்த vidharth வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டு நிலங்கள்லாம் அடமானம் வச்சு கொண்டு போய் பையனை ஒன்றரை லட்ச ரூபா கட்டி சேர்க்கிறாரு. திண்டுக்கல்ல ஒரு கோச்சிங் சென்டர்ல சேர்க்கிறாரு. சேர்த்து அந்த பையனும் படிக்க படிக்க ஆரம்பிக்கிறான் படிக்க ஆரம்பிக்கிறான் படிச்சுறான். கிட்டத்தட்ட நீட் தேர்வு வந்துருது, பிளஸ் டூ தேர்வு வந்துருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த சென்டரை செலக்ட் பண்றாங்க. மதுரை, திருச்சி, திருநெல்வேலி செலக்ட் பண்ணும்போது கம்ப்யூட்டரை செலக்ட் பண்ணும்போது என்ன ஆயிருதுன்னா அடுத்து ஹால் டிக்கெட் வருது. ஹால் டிக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் வந்துருது, ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் வந்துருது.
வந்தா இவருக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம மதுரை தானே செலக்ட் பண்ணோம், இது எப்படி அங்க மாறுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம். இருந்தாலும் எக்ஸாம் போய் எழுதித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து ட்ரெயின்லயே போறாங்க. ட்ரெயின்ல போறாங்க. போனவங்க அங்க அன்ரிசர்வ் டிக்கெட் தான், டிக்கெட் கிடைக்கல. ரொம்ப அந்த சர்க்கார் அந்த விதார்த்திங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுறாரு. அப்படின்னு அங்க ரொம்ப கடைசி நேரத்துல தான் போய் அங்க ட்ரெயின் லேட் ஆனதுனால கடைசி நேரத்துல தான் போய் எக்ஸாம் எழுதுறாங்க. எக்ஸாம் எழுதும்போது இவர் வந்து கூட ஒருத்தவங்க பழக்கமாகறாங்க. அவங்களுக்கும் தன் மகனுக்கும் சாப்பாடு வாங்கலாம்னு சொல்லிட்டு கடையை தேடி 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 அலையிறாப்புல அந்த வீதிகள்ல. அலைஞ்சு ஒரு கட்டத்துல ரொம்ப மயக்கமாகி டயர்டாகி கிருகிருப்பு வந்து கீழே விழுந்துடுறாரு. விழுந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மயக்கத்துல இருக்காரு. இன்ட்ரோல் பிளாக் மயக்கத்துல இருந்தவர் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சாரா இல்லையா, இந்த பையன் நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணானா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த அஞ்சாமை படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கலாச்சரன் அவருடைய பின்னணி இசை தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விதார்த்தோட நடிப்பா இருக்கட்டும், வாணி போஜனுடைய நடிப்பா இருக்கட்டும், அந்த கிருத்திக் மோகன் அருந்தவம்ங்கிற அந்த கேரக்டர் நேம்ல வந்து அந்த கிருத்திக் மோகனா இருக்கட்டும், இவங்களுடைய நடிப்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யதார்த்தமா இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல காந்தி கிராமம்ங்கிற ஒரு கிரா ஒரு ரூரல் சிட்டியில வந்து ரூரல் ஏரியால வந்து படிச்ச ஒரு பையன் எப்படி இருப்பான், அப்பா வந்து எப்படி அந்த பூ வியாபாரம் பண்றாரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து அந்த பூ வியாபாரம் வந்து பூவை விற்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு யதார்த்தமா இருக்கு கதை. வந்து பாத்தீங்கன்னா இது சினிமாங்கிறதுன்னு சொல்றதை விட இது வந்து யதார்த்தமான ஒரு கதையா இருக்கு. அதுக்கப்புறம் ஏற்கனவே சொல்லிட்ட பின்னணி இசையை கலாசரன் அவருடைய பின்னணி இசை, அப்புறம் பிருத்திவ் ராகவ் அவருடைய பாடல்கள் இசையும் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ரஹ்மானுடைய கேரக்டர், அந்த போலீஸ் கேரக்டரா வரதா இருக்கட்டும், வக்கீலா வரதா இருக்கட்டும், அந்த கேரக்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் நீட் எக்ஸாமை பத்தின சில விழி விழிப்புணர்வு விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, நான் வந்து அவங்கள வந்து ரொம்ப புஷ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு இப்போ மருத்துவம் படிக்க விரும்புறாங்களா, மருத்துவம் படிக்கணும்னா நீட் எக்ஸாம் கண்டிப்பா எழுதிதான் ஆகணும். ஆனா மூணு முறை வாய்ப்பு இருக்கு. அதை தான் வந்து பெற்றோர்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஞாபகப்படுத்தணும். இந்த நீ ஒரு தடவை எழுதி மார்க்கு குறைஞ்சிட்டா வருத்தப்படக்கூடாது, தவறான எந்த ஒரு முடிவுக்கு நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல மூன்று முறை வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது முறை எழுதலாம், மூன்றாவது முறை எழுதி கூட பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால வந்து இது தேர்வுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்கள அப்கிரேடு பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயமே தவிர அவங்கள வந்து யாரும் தடுத்தோ மருத்துவம் படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் நீட் தேர்வு இருக்கு. தமிழக மாநிலம் மட்டும்தான், தமிழ்நாடு அரசு மட்டும்தான் நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பா தேர்வு நடத்தி தான் ஆகணும். தேர்வு எழுதுனாதான் மெடிக்கல் காலேஜில் அவங்க வந்து மருத்துவ படிப்பு படிக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது யாருன்னா மத்திய அரசாங்கம் அல்ல. முத முதல்ல ஒருத்தர் வட மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து கேஸ் போட்டார். சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடும்போது அந்த கோர்ட்டு தான் சொல்லுச்சு, மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வலியுறுத்தி நீங்க இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வாங்கன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றி இந்த மாதிரி நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேரு தான் நீட்டு அப்படின்னு வச்சாங்க. அப்புறம் உச்ச நீதிமன்றம் வந்து ஆணையிட்டுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த நீட் தேர்வை ஆஹ் யாரு நினைத்தாலும் ரத்து செய்ய முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை இந்திய ஜனாதிபதி, இந்திய பிரதமர் அவங்கெல்லாம் தலையிட்டா வேணா இதை வந்து நீட் தேர்வை ரத்து செய்யலாமாங்கிறது எனக்கு வந்து சரிவர சட்டத்திட்டங்கள் தெரியல. ஆனா தற்போதைக்கும் சரி வரும் காலங்களிலும் சரி இந்த நீட் தேர்வை யாரும் ரத்து செய்ய முடியாதுங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு சில தகவல்கள் வந்து வந்திருக்கு. இதை பத்தின ஒரு விழிப்புணர்வை வந்து இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. எஸ்பி சுப்புராமன் இயக்குனர் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. அதாவது யாரையுமே அவர் வந்து புண்படுத்தலை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சென்று வந்து ஒரு ஜெய்ப்பூருக்கு மாறினது கூட கேள்வி கேட்கறாங்க, இங்கேயே நீங்க சென்றுகளை அமைச்சிருக்கலாமா? எஸ்எஸ்எல்சி பிளஸ் டூக்கு வந்து அவ்வளவு மாணவர்களுக்கு சென்று அமைக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மாநிலத்துல ஏன் சென்றை வந்து நீட் தேர்வுக்கு இங்க அமைச்சிருக்க கூடாது, ஏன் வெளியூர் போட்டீங்க, அதனாலதான் அலைச்சலாச்சு, அவங்க அப்பா அங்க போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்லும்போது யாரையுமே குறை சொல்லாம இயக்குனர் அவர்கள் வந்து தெளிவா படப்படுத்துறாரு. கோர்ட்லையும் அவர் ஜட்ஜு சொல்ற சில விஷயங்கள், அதாவது நான் எமோஷனலா எந்த ஒரு முடிவு எடு எடுக்க முடியாது, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நான் முடிவு எடுக்க முடியுங்கிற சில காட்சிகளும் அருமையா இருக்கு. வாணி போஜனுடைய நடிப்பும் சரி, ஏற்கனவே சொல்லியாச்சு, vidharth, அந்த கிருத்திக் மோகன் பையன், ரகுமான, இவங்க இது வந்து ஒரு படம் மாதிரியே தெரியல, ஒரு வாழ்க்கை. காந்தி கிராமம் ஒரு வாழ்க்கை, கோர்ட்டுக்கு போறது ஒரு வாழ்க்கை, ராஜஸ்தான் அதாவது ஜெய்ப்பூர் போறது ஒரு வாழ்க்கை, ரயில்ல போறது பயணம் ஒரு வாழ்க்கை. மொத்தத்துல இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கமே இந்த படத்தை வந்து எல்லா மாணவர்களுக்கும் எஸ்எஸ்எல்சி பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமாக திரையிட்டு காமிக்கலாம். அரசாங்கமே அவங்க பணத்துல கூட டிக்கெட் எடுத்து கொடுத்து காமிக்கலாம், வரி விலக்குகள் கொடுக்கலாம். அதே நேரத்துல விதார்த்துக்கும் சரி கிருத்திக் மோகனுக்கும் சரி நிறைய விருதுகளை வந்து தமிழ்நாடு அரசும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, மத்திய அரசும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, நிறைய விருதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த அஞ்சாமை திரைப்படத்திற்கு. அஞ்சாமை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அறியாமையில இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு படமா இருக்கு. படம்னு சொல்றதை விட இது ஒரு பாடம். படத்துல ஒரே ஒரு குறையா தான் எனக்கு பட்டது. அதாவது தென் மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய த அப்பா இறந்துட்டாங்கன்னா, அப்பாவோ அம்மாவோ இறந்துட்டாங்கன்னா மொட்டை எடுப்பாங்க. இருக்கிற எல்லா பசங்களுக்குமே மொட்டை எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைய வந்து மொட்டை எடுக்க மாட்டாங்க. தேவர் மகன் படத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் சிவாஜி இறந்ததுக்கு அப்புறமா கமலஹாசன் அவர்கள் வந்து ஆக்சுவலி மொட்டை எடுத்திருக்கணும். மொட்டை எடுக்கிறத அவங்க வந்து காமிக்காம அவர் மீசையோட வந்துட்டாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா தகப்பன் இறந்துருவாரு, vidharth வந்து ஒரு கட்டத்துல வந்து இறந்துருவாரு. இறந்த உடனே இவருக்கு சுடுகாட்டுல போய் கொல்லியெல்லாம் வச்சிருவாரு. ஒரு ஒரு சில ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா தென் மாவட்டங்கள்ல மொட்டையை எடுத்துட்டு தான் கொல்லியே வைப்பாங்க. ஆனா இங்க வந்து கொல்லி வச்சுட்டு மொட்டை எடுக்கிறதுக்கு உட்காந்துருப்பாரு. உட்கார்ந்தவர் கோபத்துல அந்த கத்தியை தட்டி விட்டு வந்துருவாரு. பட் அது வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான். ஏன்னா கதை நடக்கிறது ஒரு தென் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டுல. அப்படிங்கும்போது அந்த கிருத்திக் மோகன் அந்த பையன் பன்னெண்டாவது படிக்கக்கூடிய பையனுக்கு வந்து மொட்டை எடுத்திருக்கணும். அது வந்து மிகப்பெரிய தவறா நான் பாக்குறேன். ஏன்னா அந்த கலாச்சாரம், அந்த மொழி, பண்பாடுங்கும் போது அது சம்மந்தப்பட்ட கதையா இது வரும்போது மொட்டை கண்டிப்பா எடுத்திருக்கணும். அந்த பையன் கோவப்பட்டு வந்தது வந்து தப்பு தான். அது அது இயக்குனர் தானே அந்த கதையை எழுதினாரு, திரைக்கதையை எழுதினாரு. மொட்டை எடுக்கிற மாதிரி காட்சியை வச்சிருந்திருக்கணும். அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ். இருந்தாலும் படம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாமை திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பெற்றோர்கள், குழந்தைகள், எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு நல்ல திரைப்படங்கிறத திரைப்படம்ங்கிறத விட ஒரு நல்ல பாடம். படம் ரொம்பவே நல்லா இருக்கு இந்த அஞ்சாமை திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.